Theerakkaathalaal jananam அத்தியாயம் முப்பத்தி நான்கு. இதழ்யாவின் வீட்டுக்கு வர காரிலிருந்து இருவரும் இறங்கிய நொடியே கணவனுக்கு அழைத்து விஷயத்தை கூறிவிட்டாள் இதழினி. உடனே அவர்களும் கிளம்பி இங்கு வர ஆரம்பித்தனர். டேய், இன்னைக்கு உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா. எனக்கு ஆரம்பத்திலிருந்தே சந்தேகம் இருந்தது, நீதான் என் பொண்ணை ஏதோ மயக்கிருக்கேன்னு. அவ பின்னாடியே சுத்தி சுத்தி காதல வர வைக்கிறேங்கிற பெயர்ல மயக்கி நேத்து கூட்டிட்டு போயிட்டேல என கத்திக்கொண்டே வந்தவரோ அவனின் கன்னத்தை பதம் பார்க்க, அப்பா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, மாமா மேல எந்த தப்பும் இல்ல என்று தந்தையை தடுக்க இதழ்யா முயற்சி செய்தாள். உடனே சத்தம் கேட்டு அந்த தெருவே அவர்களின் வீட்டின் முன் கூடிவிட, இதழ்யா நீ அமைதியாரு, மாமா எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம் வாங்க என உள்ளே அழைத்து செல்ல முயல, தன்னவளுக்கு என்ன நிகழ்ந்தது என்பது தனக்கு தெரியும். ஆனால் அதனை கூறினால் ஊர்க்காரர்கள் நம்புவார்கள் என்பதை உறுதியாக கூற முடியாதே. அதுவுமில்லாமல் அனைவரும் காண இதனை பேச சுத்தமாக துருபதனுக்கு விருப்பமே இல்லை. என்னடா உள்ள, அதான் எல்லாமே சந்தை சிரிச்சு போச்சே, இன்னும் என்னடா இருக்கு என கூறியே அடிக்க பெண்கள் மூவரும் தடுக்க பார்த்தும் முடியாமல் போனது. கனகராஜை நினைத்து அவரை தடுக்க ஊர்க்காரர்கள் கூட வருவதற்குள் பயந்து தள்ளியே நின்றனர். நான் உங்க பொண்ணை கடத்திட்டு போயிருந்தா எதுக்கு மாமா இங்க கூட்டிட்டு வர போறேன்? என்ன நடந்தது சொல்றேன், முதல்ல கேளுங்க என்க. வேற எதுக்கு, எல்லாம் என் குடும்ப மானத்தை வாங்கத்தானே. அப்ப உன் ஆத்தா என் பேச்ச கேட்காம என்னை மதிக்காம போனா, இப்ப நீ என் குடும்பத்தை மானத்தை வாங்க பொண்ணை கூட்டிட்டு போற மாதிரி போயிட்டு வந்திருக்க, எல்லாமே எனக்கு தெரியும்டா என கூறிய தாக்க உதடுகளில் இருந்து உதிரமோ வர ஆரம்பித்தது. இதழ்யாவோ தன்னவனின் நிலையை எண்ணி அதிர்ந்து தந்தையை விட்டு தன்னவனை இப்போது தாங்க ஆரம்பித்தாள். அதற்குள் அவனின் குடும்பத்தார் வந்துவிட உடன் தேவகாந்தன் வந்திருந்தான். ஆண்கள் இருவரும் சேர்ந்து ஒரு வழியாக பிரித்து சண்டையை நிறுத்திவிட, இப்போ சொல்லு, இதோ உன் மகன் என் பொண்ணோட வந்து நிக்கிறான், என்ன சொல்ல போற, பழி வாங்கிட்டேல லட்சுமி என தங்கையை பார்த்து கத்த, அண்ணே நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க, இதுக்கு மேல என்ன இருக்கு சொல்லு, இதான் நீ உன் பையனை வளர்த்த லட்சணமா சொல்லு, என் முகத்துல கரிய பூச்சிட்டில என்று தான் பிடித்த முயலுக்கு மூணுகால் என்பதை போல் அதிலே நின்றார். பொறுமை இழந்த இதழ்யா, அப்பா போதும் நிறுத்துங்க, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்களா பேசிட்டு இருக்கீங்க, என்ன நடந்ததுன்னு தெரியுமா? இதழ்யா, என் பேச்சு மாரி நீ எதுவும் சொல்லக்கூடாதுன்னு உன்னை சுத்தி யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாரு என்க. இதுக்கு மேல போக என்ன மானம் இருக்குமாமா? எனக்கு நீங்க தான் முக்கியம். நீங்க கௌரவமா இருந்தாதான் என்னால நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் குற்ற உணர்வு இல்லாமலும் இருக்க முடியும். என்ன இவன் உன்னை மயக்கி பேச வைக்கிறானா? அப்பா போதும்பா, சும்மா சும்மா இதையே சொல்லாதீங்க. மாமா ஒன்னும் என்னை காதலிக்கவே இல்லை, நான் அதான் அவரை ஏழு வருஷமா காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க மாமாவை இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க. என்னை கடத்தினது மாமா இல்லை, என் வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்து இன்னைக்கு நான் உங்க முன்னாடி உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே மாமா தான் என்று நேற்று நடந்த அனைத்தையுமே கூறி முடித்தவளுக்கு யாரின் முகத்தையும் காண முடியவில்லை. அழுகையோடு அப்படியே தரையில் மடிந்து போக சட்டென அவளை தாங்கி தன்னோடு அணைத்து கொண்டான் துருபதன். கொஞ்சம் பொறுமையா இருந்தா எல்லாமே சொல்லியிருப்பேன்ல மாமா, அதான் உள்ள போய் பேசலான்னு சொன்னேன் என்க கோபம் தனியா அப்படியே நின்றிருந்தார் கனகராஜ். என்னங்க இதழ்யா சொல்றது சரிதான். துருபதனை நம்ம பொண்ணு தான் காதலிச்சா. ஒரு பொண்ணோட மனசு பெத்தவளுக்கு தெரியும். நானே இதை உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நிலா கல்யாணம் முடியவும் அதுக்குள்ள என்னென்னவோ நடந்து போச்சு என்று முன்னே வந்து சுபராணியும் கூற, இதழினி இவ்வளவு உள்ள கூட்டிட்டு போ என துருபதன் கூற தன் தங்கையை அழைத்து கொண்டு சென்றாள். நான் இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு பண்ணுனா அது இதழ்யாவை மட்டும்தான். பெரியவங்களா இருந்து நீங்க முன்ன வந்து சேர்த்து வச்சா சரி, இல்லையா சொல்லுங்க, நாங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனியா ஒரு வாழ்க்கையை வாழ்றோம், இதுதான் எங்களோட முடிவு என கூறி அவன் சட்டையை உதறிக்கொண்டு துருபதன் செல்ல, அண்ணே பிள்ளைக வாழ்க்கை இதுல தானே இருக்கு, பழச மறந்து கொஞ்சம் இறங்கி வானே, உன்னை கெஞ்சி கேக்குறேன் என வரலட்சுமி கூற வீட்டுக்குள் நுழைந்தனர். மற்றவர்களும் அங்கிருந்து சென்றுவிட ஹாலில் இருந்த சோஃபாவில் வந்து அமர்ந்த தந்தையின் முன்னே வந்து நின்றாள் இதழினி. இதுதான் சமயமென நினைத்து துருபதனின் அருமை பெருமையெல்லாம் எடுத்து கூறி இவர்களை சேர்த்து வைத்தால் அனைவரின் மனமும் நிம்மதி கொள்ளும் என்று கூறினாள். அன்றைய நாள் முழுவதும் அப்படியே சென்றுவிட அன்று மாலை நேரம் போல் ஆதிரியின் வீட்டார்கள் கிளம்ப நினைத்தனர். சீக்கிரம் ஹரிதாவோட கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிடுறோம், அதே மாதிரி நீங்களும் துருபதன் கல்யாணத்துக்கு கூப்பிடுங்க, எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும் என கூறி அனைவருமே கிளம்பி சென்றனர். அதன் பின் நாட்கள் கடக்க துருபதனும் சரி இதழ்யாவும் சரி ஒருவரை ஒருவர் நினைத்து கொண்டே இருந்தனர். ஒரு நொடி நினைத்தால் கூட துருபதன் வந்து பார்த்துவிட்டு செல்லலாம். ஆனால் தன் மாமாவின் சம்மதத்திற்காகவே காத்திருந்தான். மகள் உண்ணாமல் இருக்கவே சுபராணி பேசி ஊட்ட முயல அவளோ அடம்பிடிக்க துருபதன் தன் கைபேசியில் பேசி பேசியே உண்ண வைத்தான். அப்போ ஏன் இப்படி இருக்காரு? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா, பேசாம நீ வந்து என்னை கூட்டிட்டு போ, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று துருபதனை அழைக்க சமாதானம் கூறினான். யோசித்து ஒரு வழியாக மகளின் சந்தோஷம்தான் முக்கியமென முடிவெடுத்த கனகராஜ் தங்களின் வீட்டுப்படி தங்கையின் வீட்டுப்படியை மிதித்தார். தன் அண்ணனின் வரவை கண்டு மகிழ்ந்த வரலட்சுமி இன்முகமாக வரவேற்று உபசரிக்க நடந்த நிகழ்வுகள் எல்லாம் மன்னிப்பு வேண்டி திருமணத்தை பற்றி பேசவே இவர்களுக்கு மனம் நிறைந்த உணர்வு. ஒரு வழியாக மூத்த மகனின் திருமணத்தில் பிரிந்த குடும்பம் ஏழு வருடங்களுக்கு பிறகு இளையவனின் திருமணத்தில் இணையவே மகிழ்ச்சிதான். இரு வீட்டிலும் கிரீன் சிக்னல் கிடைத்திருக்கவே தங்கள் காதலை வளர்க்க ஆரம்பித்தனர்.
உடனே நிச்சய தேதி, திருமண தேதி எல்லாம் குறித்து அதற்கான வேலையில் துரிதமாக இறங்கினர். இரண்டு மாதத்தில் திருமணம் இருந்தது. அன்றொரு நாள் டவுனுக்கு செல்ல வேண்டுமென துருபதனை இதழ்யா அழைத்திருக்க மாலை நேரம் போல் தன் மாமாவின் வீட்டுக்கு வந்தான். ஹாலில் இருந்த கனகராஜ் அவனை எதிர்கொண்டு, வா மாப்பிள உட்காரு என்க. அவனின் பைக் சத்தம் கேட்டதுமே மாடியிலிருந்து இறங்கி கிளம்பி வந்திருந்தாள் இதழ்யா. உட்கார எல்லாம் நேரம் இல்லை, வாங்க மாமா போகலாம், நேரமாச்சு என கூறி அவனை அப்படியே இழுத்து கொண்டு தந்தையிடமும் சொல்லியவாறு வெளியேறினாள். பின் இருவரும் டவுனை நோக்கி செல்ல செல்லும் வழியில்தான் துருபதனின் பண்ணை இருக்க, மாமா நில்லு, நான் உள்ள போய் பார்த்ததே இல்லை, ஒரு பத்து நிமிஷம் உள்ளக்கு போயிட்டு போகலாம் என்க. அடியே நேரமாச்சுன்னு சொன்ன? ஆமா வாங்க போகலாம், எனக்கு ஆசையா இருக்கு என்னென்ன நீங்க வளர்க்குறீங்கன்னு பார்க்க என்கவே புன்னகையோடு உள்ளே அழைத்து சென்றான். நுழைந்த அடுத்த நொடியே வீராதான் முதலில் வேகமோடு கத்தி கொண்டு வர அதனை கண்டவளோ பயந்து போய் அவனின் பின்னாலே ஒடுங்கி மறைந்து கரங்களை இறுக பற்றினாள். மாமா எனக்கு பயமா இருக்கு, அதை அங்கிட்டு போக சொல்லுங்க என்று பதறவே அதுவோ வந்த வேகத்தில் அவனிடம் ஒட்டியிருந்த இதழ்யாவை பார்த்து வாலை ஆட்ட ஆரம்பித்தது. என்ன இது எனக்கு வாலாட்டுது? அதனை தொடர்ந்து வந்த மற்ற நாய்களுமே இப்போது அவனை கண்டு அப்படியே நின்றுவிட்டது. இதுக்கு வாழ்க்கை கொடுத்ததே நீதான், அதான் உனக்கு அதோட நன்றி உணர்ச்சியை காட்டுது. இதே வேற யாராவது இருந்திருந்தா இந்த நேரம் சத கூட மிஞ்சிருக்காது. நான் வாழ்க்கை கொடுத்தனா? ஆமா, இதுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் சேர்த்து வாழ்க்கை கொடுத்ததே நீதான் இதழ்யா. இவன் குட்டியா இருக்கும் போது உன்னால என் கைக்கு வராம இருந்திருந்தா இந்த நேரம் இந்த பண்ணையே உருவாக்கியிருக்காது. என் மனசு விரக்தியோட சுத்திக்கிட்டு இருந்த நேரம் நீ தெரிஞ்சோ தெரியாமலோ பல வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு மறுவாழ்க்கை கொடுத்துருக்க. அது மட்டும் இல்ல, தாடியும் மீசையும் பரதேசி மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த என்னை இப்படி இருன்னு நீ சொன்ன வார்த்தை என்னை பாதிச்சது. யார் சொல்லியும் கேட்காத நான் நீ சொல்லி கேட்டேன். உரிமையா உன்கிட்ட கோவப்பட்டேன். நீ கவலைப்பட்டா என்னால தாங்க முடியாம தவிச்சேன். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் என்னோட மொத்த அன்பையும் உனக்கு தான் கொடுப்பேன். காதலோட நான் தோல்வியை சந்திச்சது ஏகப்பட்ட விஷயங்கள்ல கத்துக்கிட்டேன். அது என்னை உயர்த்த இப்போ வழிவகுத்திருக்கு என்றவாறு அவளின் கரங்களை பற்றி கொண்டு மென்மையாய் கூறவே புன்னகை உதிர்த்தாள். வார்த்தையால் தான் பட்ட காயம் கூட ஏனோ அவனின் இந்த அன்பால் மறைந்து போக தன்னவனின் விழிகளை மட்டும் காதலோடு கண்டாள். அப்படியே அவளை இழுத்து தன் நெஞ்சோடு சாய்த்து கொள்ள இருவருமே தங்களின் அன்பில் கரைய ஆரம்பித்தனர். தனக்கு ஒரு துணை வேண்டுமென பல மாதங்களுக்கு முன்பே துருபதன் மனம் நினைக்க அப்போதுதான் உணர்ந்தான் முழுமையாக ஆதுரியை மறந்துவிட்டோம் என்று. இன்று இதழ்யாவை காதலோடு தான் ஏற்க ஆரம்பித்தான். ஆதுரியும் வாழ்க்கையும் இன்று சிறப்பாக இருக்கிறது என்று தெரிந்த பின் மனம் நிறைந்த உணர்வு.
தங்களின் திருமண நாளுக்காக எதிர்பார்த்து காத்திருக்க, அதே நேரம் இங்கே தேவகாந்தன் மட்டும் ஆதுரியின் இருவரும் சேர்ந்து ஊரிலிருந்து வந்த அடுத்த நாளே பெண் பார்க்கும் படலம் ஆரம்பித்திருந்தது. இரு வீட்டிலும் பேசி முடிக்க வேலன் ஹரிதா இருவருக்கும் இன்னும் ஒரு மாதத்திலே திருமணம் முடிவாகி இருக்க அப்போதே மகிழ்ச்சியில் களை கட்டியது. இத்தனை வருடங்களாக தன்னை பின்னே அலைய வைத்த ஹரிதாவை வேணுமென்று பேசாது அலைய வைத்தான் வேலன். அவனின் செயல் புரிந்தாலும் மீண்டும் மீண்டும் அவனையே மனம் நாடுவது போல் வள்ளியைச் சென்று மன்னிப்பு வேண்டி பேசினாள் ஹரிதா. இப்போது தேவகாந்தன் ஆதரியோடு அவளின் வீட்டில்தான் இருந்தான். இரு தொழில்களையும் அவனே பார்த்து கொள்ள ஆரம்பித்தான். நான் உங்களுக்கு வேணும்னா நீங்க என் கூட தான் இருக்கணும், நான் சொல்றதைத்தான் கேட்கணும் என்று அன்பு கட்டளையிட முற்றிலும் அவனை மாற்றிக்கொண்டாள். எதுக்கு இப்படி பண்ற? எனக்கு அந்த தேவகாந்தன் வேண்டாம், அவன் ஒரு அரக்கன், சைக்கோ என்ன என்றவளுக்கு பழைய நினைவுகள் வரவே மன்னிப்பு வேண்டி தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். அடிக்கடி மாமியார் வீடு சென்று வர இரு குடும்பமும் உறவால் நெருங்கியது. ஒவ்வொரு நாளும் புதுவிதமான அன்பினை தேவகாந்தன் கொடுக்கவே ஒரு சில நாட்கள் இதுவும் நடிப்பாக இருக்குமோ என்றெல்லாம் நினைப்பவள் இப்போது அது முற்றிலும் மறந்து முழுமையாக நம்ப ஆரம்பித்தாள். எப்படித்தான் ஒரு மாதம் சென்றதே தெரியவில்லை. ஹரிதா வேலன் திருமண நாளும் வந்தது. ஊரிலிருந்து துருபதன் வீட்டார் அனைவருமே வந்திருக்க அவனும் அடுத்த மாப்பிள்ளையாக தயாராக இருந்தான். இன்னும் இருபது நாளில் துருபதனுக்கு திருமணம் என்று குறித்து வைத்திருந்தனர். ஆரம்ப காலத்தில் நட்பாக எப்படி ஆதுரியும் துருபதனும் இருந்தார்களோ அதே போல் இப்போது இருக்க ஆரம்பித்தனர். சிறப்பாக இவர்களின் திருமணம் முடிய அப்படியே அடுத்த திருமணம் கொண்டாட்டம் ஆரம்பித்தது. தினமும் மகளை பள்ளிக்கு அழைத்து சென்று வீட்டுக்கு அழைத்து வருவது, அதே போல் மனைவியை அழைத்து வருவது என்று பம்பரமாக ஓடிய தேவகாந்தன் தன் தொழிலையும் அப்படியே உயர்த்தி கொண்டிருந்தான். வேலன் தனக்கு கிடைத்த பணியிலிருந்து விட முடியாது என்று கூறிவிடவே ஹரிதாவுக்கு தங்களின் அலுவலக விஷயங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தான் தேவகாந்தன். ஹரிதா மாமியார் வீட்டிலிருந்து தந்தையின் தொழிலை கவனிக்க வருகிறேன் என்று ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேர பயணம் செய்யவே இந்த முடிவினை எடுத்தான். இத்தனை வருடங்களில் முதல் முறையாக முழு மனதாக நல்ல எண்ணத்தோடு தங்களின் தொழிலை கற்றுக் கொடுக்க அந்த வாய்ப்பை ஹரிதாவும் நன்றாக பயன்படுத்தி கொண்டாள். ஏற்கனவே ஆதுரிக்கு தங்களின் தொழில் தெரியும் என்பதால் ஹரிதா முழுமையாக கற்றுக்கொள்ள நினைத்தாள். தங்களின் மகன் தேவகாந்தனா இது என்பதைப் போல்தான் ஆச்சரியத்தில் மிதந்தனர் பெற்றவர்கள். அவர்கள் மட்டுமல்லாமல் சொந்தங்கள் அனைவருமே அவனை எண்ணி வியந்துதான் போனார்கள். வண்ணங்களாக அனைவரின் வாழ்க்கையும் கடந்து துருபதன் இதல்யாவின் திருமண நாளும் வந்தது. நன்றி.